நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணும்போது அட்ஜஸ்ட் பண்ணிடுறீங்க. ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் அப்புறம் உங்களுக்கு ஃபீல்ட் அவுட் ஆனப்பறப்ப நான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணாங்க, எனக்கு யாருன்னா அரெஸ்ட் பண்ணாங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்னது? When you don't want அப்போவே நீங்கள் நோன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம், வேறு வேலையா இல்லை.
ம். ம்.
நீங்கள் அப்போ நீங்கள் இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. சவுக்கு சங்கர் பேசணும் இதே தான்.
ம்.
போலீஸ் துறையில் எல்லா பெண்களையும் பற்றி ஒரு கருத்து சொன்னார்.
ம்.
அதுக்காக சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் இன்டர்வியூ எடுத்த ஃபெலிக்ஸ் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
ஆனால் இதில் ஏன் காந்திராஜ் அரெஸ்ட் பண்ணல, இன்டர்வியூ எடுத்த முக்தார் ஏன் அரெஸ்ட் பண்ணல?
ம்.
முக்தார் அவர் இன்டர்வியூ எப்படி இருக்கும்னு எல்லாம் தெரியும்.
ம்.
அவர் ரொம்ப அக்ரெசிவாக போய் ரொம்பவே வாய் பிடிங்கி ரொம்பவே கண்டென்ட் வாங்கிட்டாரு.
ம்.
மனுஷனும் காந்தராஜ் சார் ஒரு ஃப்ரீ ஃப்ளோயிங்காக அவருக்கு மனசில் பட்டது எல்லாமே பேசிட்டாரு.
ம்.
அதுதான் இப்போ பெரிய கான்ட்ரவர்சி. ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை, நானே என்னோட காலத்தில் இது மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் வேலையே செக்ஸ் டாக்டர்ன்ற அந்த மாதிரிலாம் கொஞ்சம் சொல்லிட்டாரு.
ம். ம்.
அந்த இன்டர்வியூ வைரல் ஆகி கொஞ்சம் இப்போ நிறைய சர்ச்சையானதால தான் நடிகர் சங்கம் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆக்ஷன் எடுத்துருக்காங்க.
ம். FTP Tamil வணக்கம் வம்சி.
சொல்லுங்க சார்.
அவர் DR.KANTHARAJ அவர்கள், அவர் பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நிறைய கண்டென்ட்லாம் கொடுத்துருக்காரு. பார்த்தீங்கன்னா அவரே ஒரு சர்ச்சையில் மாட்டிக்கிட்டாரு. ஒரு நேர்காணலப்போ ஏதோ ஒரு விஷயம் பேசி அதனால வந்து அவர் மேலே வழக்கு தொடர்ந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஆக்சுவலி என்னதான் நடந்துச்சு அது கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
என்ன நினச்சுன்னா, இப்போ போன மாதம் இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டில் மலையாளம் சினிமாவில் கான்ட்ரவர்சி போயிருக்குல்ல.
ஆமாம். ஆ.
இப்போ தான் நமக்கு பெருசாக சப்ஜெக்ட் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ஸோ வரிசை கட்டியே எல்லாருமே இது ரிலேட்டடாக அவர்கிட்ட கண்டென்ட் வாங்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அவரும் பொதுவாக எல்லா கண்டென்ட்லும் அவர் கருத்து சொல்கிற ஆள் தான். நமக்கு கூட இது ரிலேட்டடாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார்.
ம். ம்.
நம்ம கொஞ்சம் அதில் டீசெண்டாக சில லிமிட்டேஷன்ஸ் எல்லாம் வச்சுட்டு யார் மனதையும் புண்படுத்தாமல் இருந்தோம்.
ம்.
சில சேனல்ஸ் கொஞ்சம் அக்ரெசிவாக போய் கண்டென்ட் வாங்கினாங்க.
ம்.
அப்புறமா தான் இப்போ கடைசியாக முக்தார் எடுத்தார்.
ம்.
முக்தார் அவர் இன்டர்வியூ எப்படி இருக்கும்னு எல்லாம் தெரியும்.
ம்.
அவர் ரொம்ப அக்ரெசிவாக போய் ரொம்பவே வாய் பிடிங்கி ரொம்பவே கண்டென்ட் வாங்கிட்டாரு.
ம்.
மனுஷனும் காந்தராஜ் சார் ஒரு ஃப்ரீ ஃப்ளோயிங்காக அவருக்கு மனசில் பட்டது எல்லாமே பேசிட்டாரு.
ம்.
அதுதான் இப்போ பெரிய கான்ட்ரவர்சி. என்னென்னா, அவர் ஸ்பெசிஃபிக்காக இந்த நடிகை தப்பு பண்ணுறாங்க, இவங்க தப்பு பண்ணுறாங்க சொன்னால் கூட பரவாயில்ல, ஜென்ரலைஸாக பண்ணி எல்லா நடிகைகளும் அப்படிதான் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம கொடுத்த இன்டர்வியூ அந்த மாதிரி ஜென்ரலைஸ் கண்டென்ட் இருந்துச்சு.
ம். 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 ம்.
பட் ஆனால் அது நம்ம வந்து அங்கே டைல்யூட் பண்ணியிருந்தோம்.
ம்.
ஆனால் அவர் முக்தார் வந்து அது இன்னும் கொஞ்சம் பேசுங்க பேசுங்க சொல்லி அவர் இன்னும் ஊக்குவிச்சாரு.
ம் ம்
ஸோ பொதுப்படையாக பேசும்போது நடிகர் சங்கம் ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அவர் மேலே கேஸ் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதை இந்த வாரம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஸோ இதனால என்னன்னா, இது வந்து ரெகுலராக வந்து யூடியூப்ல வந்து நிறைய பேர் இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் கருத்துக்கெல்லாம் பதிவு பண்ணிட்டு தான் இருக்காங்க, சொல்லிட்டு தான் இருக்காங்க. சில பேர் வந்து டைரெக்டாகவே அட்டாக் பண்ணாங்க. நிறையா இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் நிறைய இன்டர்வியூஸ் பார்த்துருக்கோம். டைரெக்டாகவே இந்த இவங்க பேரை வச்சு எல்லாம் அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து அவங்க மேலாம் ஒரு பெரிய இது கேஸ் போடல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காந்தராஜ் சார் வந்து அவர் கொஞ்சம் அப்படி பத்தாம் பேசுகிறவர் தான். ஆனால் அவர் மேலே இந்த மாதிரி போட்டது வந்து தான் என்னன்னு புரியல ஆக்சுவலாக.
இல்லை, அவர் வந்து நமக்கே தெரியும் அவரை பற்றி.
ம்
அவர் பேசிக்கலி கொஞ்சம் இன்னசென்ட்டு.
ம்
அதனால அவருக்கு சில விஷயங்கள் நம்ம மறைக்க தெரியாது. நம்ம கிட்ட ஆறு பேட்டி எடுக்கும்போது நான் இதை பற்றி பேச மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம்
ஆனாலும் அவர் ஃப்ளோவில் வந்துடும்.
ம்
அவர் உள்ளுக்குள்ளே இருந்து ஸோ அந்த ஒரு ஃப்ளோவில் வந்து ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருக்காரு.
ம்
மெயினாக ஜென்ரலைஸ் பண்ணி எல்லா நடிகைகளை இவங்க இப்படி தான் இந்த இது அது முக்தார் வந்து நீச்சல் நடிகர் நடிக்கிறதா கிராஃபிக்ஸ் ஆங்க அந்த இந்த மாதிரிலாம் உஸ்பேத்திடுற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு.
ம் ம்
முத்த காட்சி நடிக்கிறது எப்படின்னு.
ம்
இதுக்கு வந்து அவர் வயசுக்கு அவர் அதுக்கு பதில் சொல்லியிருக்கக்கூடாது.
ம்
பட் அவரும் ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை, நானே என்னோட காலத்தில் இது மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் வேலையே சிக்ஸ் டாக்டர்ன்ற அந்த மாதிரிலாம் கொஞ்சம் சொல்லிட்டாரு.
ம் ம்
அந்த இன்டர்வியூ வைரல் ஆகி கொஞ்சம் இப்போ நிறைய சர்ச்சையானதால தான் நடிகர் சங்கம் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆக்ஷன் எடுத்துருக்காங்க.
ம்
இதில் என்னன்னா ஐடியலி இப்போ நீங்கள் இப்போ சாட்டை துரைமுருகன் ஒரு இந்த வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார்.
ம் ம் ம்
சவுக்கு சங்கர் பேசணும் இதே தான், போலீஸ் துறையில் எல்லா பெண்களையும் பற்றி ஒரு கருத்து சொன்னார்.
ம்
அதுக்காக சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் இன்டர்வியூ எடுத்த ஃபெலிக்ஸ் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்
ஆனால் இதில் ஏன் காந்திராஜ் அரெஸ்ட் பண்ணல, இன்டர்வியூ எடுத்த முக்தார் ஏன் அரெஸ்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி இருக்க கேள்வி.
ம்
ஸோ நான் எப்படி அரெஸ்ட் ஆயிருக்கணும், பட் ஆனால் போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் அவர் ஏஜுக்கு காரணம் காட்டி கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் என்கொயர் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
ம்
இதை வந்து ஒரு காரணமாக எடுத்துக்கிட்டு அவரோட எதிர்ப்பாளர்கள் எல்லாமே கொஞ்சம் அவர் பிடிச்சி அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த அவர் கொடுத்த இன்டர்வியூகள்லாம் எல்லாமே பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க.
இதனால வந்து அவருக்கு திரும்பி ஃபியூச்சர்ல நம்ம காந்தராஜ் சார் அவர்கள் வந்து இன்டர்வியூ கொடுப்பாரா, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பேசுறது நிறுத்துவாரா, இல்லை தொடர்ந்து இது மாதிரி பயங்கரமா பேச போறாரா, இது எப்படி இருக்க போகுது?
உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், போன வருஷம் நம்ம கேட்கும்போது இனிமேல் நான் அந்த சினிமா நடிகைகள் இது மாதிரி பற்றி பேச மாட்டேன்ப்பா அப்படின்னு, அரசியலை பற்றி மட்டும் பேசிக்கிறேன் அப்படின்னு அப்படிதான் ஆரம்பிச்சாரு.
ம்
பட் ஆனால் ஃப்ளோவில் வந்துடும்.
ம்
என்னன்னா அவர் ஏஜுக்கு வந்து அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்
பல பல விஷயங்களை வந்து அந்த கருத்துக்களை வந்து ஒரு ஃப்ளோவில் சொல்லிடுறாரு.
ம் ம் ம்.
அதனால தான் ஒரு கான்ட்ரவர்சியில் மாட்டிக்கிறார்.
வம்சி, பொதுவாக வந்து நம்ம காந்தராஜ் சார் இன்டர்வியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணுவார். எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்லுவார். நம்ம வந்து கிரிக்கெட்டை பற்றியும் சொல்லுவார், அரசியல் பற்றி பேசலாம்.
நம்ம வேர்ல்டு கப் பற்றிலாம் கேட்டிருந்தோம் நம்ம.
அரசியலில் பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் பார்ட்டிலேருந்து கூட கதை சொல்லுவார்.
ம்
அவ்வளோ ஒரு அரசியல் ஆழம் தெரிஞ்சவர். அது மட்டும் இல்லை, சினிமாலையும் பார்த்தா பியூ சின்னப்பா தியாகராஜ பாகவதர் காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன கான்ட்ரவர்சிலாம் மாட்டினாங்க, என்னென்ன நடிகை வீட்டுக்கெல்லாம் போனாங்க வரைக்கும் சொல்லுவார்.
ம்
இதனால பார்த்தா எல்லாருமே அவர்கிட்ட ஏதாச்சும் கேள்வி கேட்கறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டா கேட்பாங்க. இப்போ அந்த டைம்ல எப்படி, இந்த டைம்ல எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவரும் பார்த்தா சலிக்காம பதில் சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துல மட்டும் எப்படி அவர் மேல வழக்கு பதிவு பண்ணாங்கன்னு தான் புரியல. ஏன்னா அவர் பல வருஷமா பேசிக்கிட்டு தான் இருக்காரு.
இல்ல, அது இந்த முக்தார் என்ற பர்சன் வந்து அவங்க எடுக்கிற இன்டர்வியூஸ் தொடர்ந்து கான்ட்ரவர்சி இருக்கு. நீங்க முக்தார் திருச்சி சூர்யா இன்டர்வியூல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வேற லெவல் கான்ட்ரவர்சியா இருக்கும். முக்தார் எடுத்த பல இன்டர்வியூஸ் வந்து அந்த சேனலே கொஞ்சம் சேனல்ல நீக்கப்பட்டிருக்கு. நம்ம சவுக்கு சங்கர் அசிஸ்டன்ட் ஒருத்தர் வச்சு எடுத்தாங்க. அவரு சவுக்கு சங்கர் முக்கம் எடுத்த இன்டர்வியூ அது இன்னொரு வேற லெவல்ல ஹிட் ஆச்சு. ஸோ அந்த ஏற்கனவே ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஆங்கர் வச்சு இந்த கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட் பேசும்போது அது இன்னும் ஃபர்தர். உண்மையை சொன்னா அந்த இன்டர்வியூ நான் பார்த்தேன். அதுல எந்த நடிகை பேர் சொல்ல தெரிஞ்ச சாவித்திரி பேர் மட்டும் சொல்லியிருந்தாரு. பட் சாவித்திரின்னு அவங்க பெருசு கிளாமர்லாம் அப்படின்னு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. பட் அந்த ப்ரோமோ போடும்போதே வந்து பெரிய இதுன்னு அவ வந்து அந்த தேவரடியார் அந்த வார்த்தையை பயன்படுத்தினது அதெல்லாம் வச்சு ப்ரோமோ வந்து ரொம்பவே கேட்சியாக போட்டிருந்தாங்க. உள்ள வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த நடிகை சொல்ல சொல்ல அவர் சொல்ற கருத்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நியாயமான கருத்து என்னன்னா, நீங்க நடிகைகள் அட்ஜஸ்ட் பண்றது பொறுத்து சரி, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணும்போது அட்ஜஸ்ட் பண்ணிடுறீங்க. ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு கொஞ்சம் வருஷம் அப்புறம் உங்களுக்கு ஃபீல்ட் அவுட் ஆன அப்புறம் நான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணாங்க, எனக்கு யாருன்னா ஹராஸ் பண்ணாங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்னது? When you don't want அப்போவே நீங்கள் நோன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம், வேறு வேலையா இல்லை. நீங்கள் அப்போ நீங்கள் இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுதான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. பண்ண அப்புறம் பண்ணி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவன் கெடுத்துட்டான்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுல என்ன எல்லா லாஜிக் இருக்குன்னு கேட்குறாரு. இது கொஞ்சம் கலோக்கியலா அவர் ஸ்டைலுக்கு கேட்டால் முக்தாரும் கொஞ்சம் நல்ல நல்ல உஸ்பேத்திரமா கொஞ்சம் கேட்டதுல இன்னும் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. இதில் என்னன்னா, இடையில சில யூடியூப் சேனல்ஸை பேசுறது இதோட கொஞ்சம் அதிகமாகவே கொஞ்சம் பேசியிருக்காரு. அந்த சேனல்ஸ் அந்த ஆங்கர் பெருசாக ரீச் ஆகாத தெரியல. ப்ளஸ் நிறைய சேனல் சொல்லவே தேவையில்ல, அந்த தம்ப்நெயில் விஷயத்துல ரொம்பவே ஸ்பெசிஃபிக்காக இது டார்கெட் பண்ணி ஒரு நடிகை டார்கெட் பண்ணி பேசினா பேசியிருப்பார். பட் ஆனால் உள்ள அந்த ஸ்பெசிஃபிக்காக பேசியிருக்க மாட்டார். அவர் பேசுறதுலே தெரிஞ்சுது அவர் லைஃப்பை வந்து ஒரு என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டாரு. நான் ஒரு வாட்டி கேட்கும்போது சார் என்ன சார் கேட்ட ஒரு டிசிப்ளின் எந்த அளவுக்கு சார் இருக்கணும்னா அதை பற்றி நான் சொல்லக்கூடாதுப்பா, ஏன்னா எல்லா கெட்ட பழக்கம் எனக்கு இருக்குன்னு. இந்த இன்டர்வியூல சொன்னாரு, ஏன் என்னையே என்கிட்டயே நிறைய பேர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டாரு. இத்தனைக்கும் அவர் மனைவி பக்கத்துலேயே தான் அங்கே இருக்காங்க. ஸோ லைஃப் என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டாரு. இதுக்கு நமக்கு என்ன எல்லாம் சாதிச்சிட்டேன், நமக்கு நாளைக்கே செத்து போகணும் சார், நிம்மதியாக செத்து போவேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவர் ஹார்ட் அட்டாக் பற்றி பேசும்போது கூட, அவர் ஹார்ட் அட்டாக் வரும்போது கூட என்னை எப்படியே விட்டுருங்க செத்து போயிடுறேன் அப்படின்னு சும்மா சொன்னார். ஸோ அந்த மாதிரி இருந்த பர்சன் வந்து எதுக்கும் பயப்படாம ஃப்ரீயா கொஞ்சம் ஓப்பனாக பேசிட்டாரு. அதை வந்து இவங்க முடிஞ்ச அளவுக்கு என்கேஷ் பண்ணிட்டு அதை எடிட் பண்ணி கட் பண்ணி ப்ரோமோ அட்ராக்டரை போட்டு இந்த பெரிய ஒரு ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியல் இன்டர்வியூவாக அது இருந்துச்சு. அதுதான் இப்போ அவருக்கே ஒரு சிக்கலாக இருக்கு. இப்போ கூட அவர் வந்து இதுக்காக கொஞ்சம் பயப்படுறான்னு சொல்ல, கொஞ்சம் நான் இப்போ நேற்று ஃபோன் பண்ணும்போது கொஞ்ச நாள் வெயிட் பண்ண பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஸோ அவரும் யங்ஸ்டர்ஸ் நிறைய கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுற ஆளாக கூட இருக்காரு. ஸோ திரும்ப வருவார் தான் நினைக்கிறேன் இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு.
ம்.
பார்ப்போம்.
சரி பார்ப்போம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இதனால வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு இருக்குமான்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து இதெல்லாம் அப்பாற்பட்டு அவர், ஏன்னா அவரோட வயது, அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எவ்வளோ பார்த்துருப்பாரு. ஸோ இதுக்கப்புறம் இதுல இருந்து மீண்டு வந்து திரும்பவும் யூடியூப் சேனல்ஸுக்கு திரும்பவும் இன்டர்வியூ கொடுப்பாரு தான். அதில் வந்து அவர்
ஏன்னா அவர் பேசின நல்ல பேசின சப்ஜெக்ட்ஸ் நிறைய இருக்குது. அவர் எம்ஜிஆரோட பாலிடிக்ஸ் பற்றி ஓப்பனாக பேசின சில விஷயம் நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம்
அவர் ஹெல்த் ரிலேட்டடாக பேசுகிறது நிறைய விஷயம் இருக்குது. பட் ஆனால் அவர் இந்த சினிமா, அந்த கடந்த ஒரு 60s இருக்கிற சினிமா நடிகர்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது பேசும்போது தான் அது பெருசாக ரீச் ஆகுது.
ம்
ப்ளஸ் மக்களும் அதுதான் அவர் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அவரே அதை சொல்கிறார், இதுதான் எங்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, திரும்ப திரும்ப இதே பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னு.
ம்.
அதுதான் ரீச் ஆகுது, அதில் ரீச் ஆயிடுச்சு.
பார்ப்போம் பின் நாட்களில் எப்படி வந்து காந்தராஜ் சார் வந்து எப்படி யூடியூப் சேனல்ஸ் எப்படி இன்டர்வியூ கொடுக்க போறாரு, எப்படி பேச போறாரு, எப்படி மாறிடுவாரா இல்லை இதே மாதிரி தான் இருக்க போறாரு, அதை பொறுத்து பார்ப்போம். ஓகே வம்சி, இணைந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே ராஜா.
இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம்.